அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதி உடன்படிக்கை என்பது பிஜேபி மூலம்தான் நடைபெறும்.
அமமுக வந்து எத்தனை சட்டமன்ற தொகுதி கேட்க போறீங்க சார்?
இல்ல இன்னும் நான் அதை பத்தி இல்ல, நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் NDA கூட்டணியில பிஜேபி கூட்டணியில தான் நான் இணைந்து அதன் மூலம் நான் அதிமுக கூட்டணியில பிஜேபி அதிமுக கூட்டணி என்கிற NDA கூட்டணியில நான் இணைந்திருக்கிறேன். எனது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதி உடன்படிக்கை என்பது பிஜேபி மூலம்தான் நடைபெறும். இன்னும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கவில்லை. ஆரம்பித்த பிறகு நான் சொல்கிறேன்.
சசிகலா வந்து இந்த கூட்டணியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
உங்க யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பலைங்க.
சசிகலா இந்த கூட்டணியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? சசிகலா
நான் விடிய விடிய கதை சொன்னாலும் சீதைக்கு ராம சித்தப்பங்கிற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி, நீங்க இப்ப பாஜகவோட நீங்க பாஜகவோட.
இப்ப அதிமுக அமமுக என்கிற இரண்டு கட்சிகளும் ஓர் அணியில் இணைந்திருக்கிறோம். அம்மாவின் தொண்டர்கள் கிட்டத்தட்ட 99.9% ஓர் அணியில் திரண்டு விட்டோம். தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தள்ளி வைத்து விட்டு அனைத்து நிலைகளும் ஒன்றிணைந்திருக்கிறோம். இன்றைக்கு கூட பாரி அவர்களின் இல்ல திருமணத்துல அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் வந்தார்கள், என்னை விட சந்தித்தார்கள். இதுபோல தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எல்லாம் பழைய ஒன்றாக இருந்தவர்கள், அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்தவர்கள், இருந்தவர்கள், பிரிந்து கிடந்தா இப்ப ஒன்றிணைந்திருக்கிறோம். 99.9% ஓர் அணியில் திரண்டு விட்டோம். உறுதியாக திமுகவை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் செயல்படுவோம். யாரோ ஒரு சிலர் இந்த கூட்டணியில் சேராமல் இருப்பவர்கள், அதற்கான காரணங்கள் உங்களுக்கு தெரியும். அவர்கள் இந்த தங்கள் ஆதரவை NDA கூட்டணிக்கு மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவின் ஆட்சி வருவதற்கும் திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கும் அவர்களே அவர்கள் உண்மையான அம்மாவின் பக்தர்களாக இருந்தால், அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்று சொல்பவர்களாக இருந்தால், அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணைக்க வேண்டும் என்று சொல்பவராக இருந்தால், அவர்கள் யாராக இருந்தாலும் எங்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு.